கோயம்புத்தூர் மாவட்டம் மாதம்பட்டியை சேர்ந்த ரங்கராஜ் தனது தந்தை வழியில் சமையல் கலைஞராக மாறியவர். முக்கியமாக அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் சென்ற அவர் தமிழ்நாடு சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்துக் கொடுப்பவர். அது மட்டுமின்றி டெல்லி வரை அவரது சமையல் வாசம் அடித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் பிரபலமடைந்த அவர் மெகந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். அப்படத்துக்கு பிறகு வேறு எதிலும் நடிக்காத அவர் இப்போது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி அவருக்கு மேற்கொண்டு பிரபலியத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையே ஸ்ருதி என்பவரை திருமணம் செய்து இரண்டு மகன்களை பெற்றார் அவர். சுமூகமாக போய்கொண்டிருந்த அவர்களது திருமண வாழ்க்கை கடந்த சில மாதங்களாக மனஸ்தாபத்தில் ஓடியதாக தெரிகிறது. சூழல் இப்படி இருக்க சினிமாவில் பிரபல ஆடை வடிவமைப்பாளராக இருக்கும் ஜாய் கிறிஸ்டில்டாவுடன் அவருக்கு ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறியதாக கூறப்படுகிறது. அவர்கள் இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை கிறிசில்டா தனது இன்ஸ்டா பக்கத்தில் சில நாட்களுக்கு முன்பு பகிர்ந்திருந்தார். இப்போது வரை முதல் மனைவி ஸ்ருதியிடம் இருந்து ரங்கராஜ் விவாகரத்து வாங்கவில்லை. அது மட்டுமின்றி ஜாய் ஆறு மாதம் கர்ப்பமாக இருக்கிறார். இந்த விஷயமும் பெரும் பரபரப்பையும் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஜாயுக்கும் இது இரண்டாவது திருமணமாகும். ஏற்கனவே அவர் பொன்மகள் வந்தால் படத்தின் இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக் என்பவரை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றவர். அவர்களுக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பிரபல பத்திரிகையாளரும் நடிகருமான பைல்வான் ரங்கநாதன் யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில் மாதம்பட்டி ரங்கராஜ் அடிப்படையில் பொறியியல் படித்தவர். அந்த படிப்பை முடித்துவிட்டு என்ன செய்யலாம் என யோசித்து பெங்களூருக்கு சென்று தனது தந்தையிடம் தொழிலை கற்றுக்கொண்டார். அதனையடுத்து ஹோட்டலை ஆரம்பித்து தொழிலை நல்லபடியாக செய்தார். அவரும் ஸ்ருதியும் திருமணம் செய்து கொண்டார்கள். இப்போது ஜாய் கிறிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். அவர்கள் இரண்டு பேரும் லிவிங்கில் இருக்கிறார்கள் என ஆறு மாதங்களுக்கு முன்பே நான் சொன்னேன். ரங்கராஜை பொறுத்தவரை டைவர்ஸ் ஆன பெண்களுக்கு தான் வலை வீசுவார். ஏற்கனவே மூன்று பேருடன் லிவிங்கில் இருந்த அவர் ஜாய் கிறிசில்டாவை இப்போது திருமணம் செய்திருக்கிறார். இது நிர்பந்தத்தில் நடைபெற்ற திருமணம் என்றார். அவரது இந்த பேட்டி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் அவர் இப்படி பேசியதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.